ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக வந்து நீங்கள் வந்து வாகன இறக்குமதியில் எவ்வளோ பிரச்சனை எதிர்கொள்கிறீங்க. வாகனம் வந்து தட்டுப்பாடாக இருக்குது, வாகனம் இல்லை, அப்படி வந்தாலும் வாகனம் இல்லை கூடிக்கொண்டு போகுதுன்னு சொல்லி வாகன இறக்குமதியால் வந்து இலங்கையர்களாகிய நீங்கள் வந்து எவ்வளோ பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாரீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, ஹம்பாந்தோட்ட துறைமுகத்தில் வந்து 2000க்கும் மேற்பட்ட ஜப்பானிய வாகனங்கள் வந்து ஹாபருக்குள்ளே வந்துட்டு, ஆனால் அனுமதி இல்லாமல் வெளியேற முடியாமல், அதாவது ஹாபரை விட்டு வெளியே வர முடியாமல் பல மாதங்களாக சிக்கி கொண்டிருக்கு. சமீப காலமாக ஹம்பாந்தோட்ட துறைமுகம் மேலே வந்து பல புகார்கள் என்னென்னு சொன்னால், அங்கே வந்து இறக்குமதி பொருட்களை எடுத்துக்கொண்டு வரதில் பல நெரிசல்கள் எதிர்கொள்ளப்படுது, பல சிக்கல்கள் இருக்குது, பல நெரிசல்கள் இருக்குன்னு சொல்லி. இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா, அங்கே வந்து சுமார் 2000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் இருக்குது. இது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஜப்பானிய வாகனங்கள், அதாவது இந்த பிரச்சனை இப்போ இல்லை, மே 27ல் வந்து துவங்கியிருக்கு. அதாவது மூன்றாம் தரப்பு நாடுகள் மூலம் திறக்கப்பட்ட வங்கி கணக்குகளின் கடிதங்களை கொண்டு இறக்குமதி செய்யப்பட்ட 2000க்கு மேற்பட்ட ஜப்பானிய வாகனங்கள் வந்து ஹாபரில் ஹம்பாந்தோட்ட துறைமுகத்தில் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் மேலே சொன்னதான் காரணம். மூன்றாம் தரப்பு நாடுகள் மூலம் திறக்கப்பட்ட வங்கி கணக்குகளின் கடிதங்களை கொண்டு இறக்குமதி செய்யப்பட்டது அப்படின்ற காரணத்துக்காக இந்த வாகனங்கள் 2000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து ஹாபரை விட்டு வெளியேற முடியாமல் அனுமதி இல்லாமல் தவிச்சு கொண்டிருக்கு. இந்த பிரச்சனை எப்போ துவங்கினேன்னு சொன்னால் மே 27ல் துவங்கினது. அந்த கப்பல் வருது, வாகனங்கள் உள்ள வருது ஹாபருக்குள்ள, ஆனால் வெளியேற முடியலை என்று சொன்னால் மேலே சொன்ன இதுதான் காரணம். அரசாங்கம் வந்து கொள்கைகளில் ஏதாவது ஒரு மாற்றங்களை கொண்டு வரும், அதன் மூலம் அந்த வாகனங்களை வெளியில கொண்டுடலாம், தங்களோட வாகனங்களை வெளியில கொண்டுடலாம்னு சொல்லி இறக்குமதியாளர்கள் காத்து கொண்டிருந்திருக்காங்க. ஆனால் அரசாங்கம் வந்து எந்தவித மாற்றங்களையும் கொண்டு வர இல்லை. அவங்களாலையும் வந்து தங்களுடைய வாகனங்களை ஹாபரை விட்டு நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. இறுதியில இந்த இறக்குமதியாளர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, கோர்ட்ஸுக்கு போவோம்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. இன்று வந்து இது தொடர்பான வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட இருக்கு. மேலும் இது தொடர்பாக இறக்குமதியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தாமத கட்டணம், அதாவது ஹாபர்ல வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நாளுக்கும் வந்து ஒவ்வொரு வாகனங்களுக்கும் வந்து கட்டணங்கள் அறவிடப்படுது. அப்ப நாளாக நாளாக இந்த தாமத கட்டணங்கள் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அந்த வகையில பார்க்க போனா ஒவ்வொரு வாகனத்துக்கும் கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் தாமத கட்டணம் வந்திருப்பதாக சொல்லப்படுது. அப்ப இந்த 5 லட்சம் எங்க வரப்போகுதுன்னு சொன்னா, வெளியில வந்து அந்த வாகனம் விற்பனை ஆகக்குள்ள அந்த விற்பனை விலையோட சேர்த்து இந்த 5 லட்சம் வந்து சேரப்போகுது. அப்ப நாட்டுல வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கு, வாகனம் வந்து தட்டுப்பாடா இருக்கு, வாகனத்தின் விலை கூடுது, வாகன இறக்குமதியில பல பிரச்சனை வருது. ஆனா இந்த நிலையில ஹம்பாந்தோட்ட துறைமுகத்துல வந்து இப்படி 2000க்கும் மேற்பட்ட ஜப்பான் வாகனங்கள் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் மத்தியில, இறக்குமதியாளர்கள் மத்தியிலையும் பல அதிருப்தியை வந்து வெளியிட்டு கொண்டு வருது. இது தொடர்பான கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்களை பார்க்கறதுக்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.